ஆக்சுவலாக நான் இங்கே நீலாங்கரை வந்தேன், நடிகர் விஜய் வீடு வரைக்கும் வந்தேன் அப்படின்னு சொன்னேன்ல. விஜய் வீடு வரைக்கும்னா அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஃபிலிம் ஸ்கூல் ஒன்று இருக்குங்க. அந்த ஸ்கூலில் வந்து நான் டைரக்ஷன் வந்துட்டு டைரக்ஷன், சினிமாட்டோகிராஃபி அதெல்லாமே சொல்லித்தரதா ஒரு ஆடு பார்த்தேன். ஸோ எனக்கு வந்து டைரக்ஷன் கற்றுக்கணுன்ட்டு இப்போது கொஞ்ச நாளாக எனக்கு ஒரு மைண்டில் போயிட்டுருக்கு. ஸோ என்கொயரி பண்ணலான்னு வந்தேன். அதுக்கு பக்கத்துலேயே தான் விஜய் வீடு இருந்தது. சரி ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு உங்களுக்கெல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு யாராவது வந்துட்டு டைரக்ஷனில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இல்லை சினிமா சம்மந்தமாக இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் மெயில் ஐடி தரேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்கிரிப்டில் ஏதாவது ஸ்டோரி டிஸ்கஷன் அதெல்லாமே வந்துட்டு நான் ஹெல்ப் பண்ணுறேன். எனக்கு என்ன தெரியுதோ அதை நான் சொல்லித்தரேன். நான் வந்துட்டு ஸ்கிரிப்ட் அதெல்லாம் எழுதிட்டுருக்கேன். ஸ்க்ரீன் ப்ளே அதில் எல்லாமே வந்துட்டு எனக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நம்ம கொலாபரேட் பண்ணி கேட்டுப்போம். நீங்கள் ஏதாவது மூவிஸ்லாம் மூவிஸ் ஐ மீன் ஸ்கிரிப்டுக்கு பண்ணுறப்போ என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுக்கு அது சப்போர்ட்டாக இருக்கிறேன். ஏதாவது ஹெல்ப் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என் மெயில் ஐடி வந்து நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன். மெயில் ஐடி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கும் வந்துட்டு தெரியாத விஷயங்களை வந்துட்டு நீங்கள் நீங்களும் சொல்லித்தரலாம். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்களும் ஷேர் பண்ணலாம், எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுறேன். பார்ப்போம், சீக்கிரமாக ஏதாவது ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுவோம். நிறைய இருக்குங்க, ஒன்லைன் ஸ்டோரி மட்டும் இருக்குது. அதை வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். இன்னும் டைம் இருக்குது, அது கற்றுக்கணும். அதாவது டைம் வந்து கம்மியாக தான் இருக்குது, கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் இங்கே நீலாங்கரை வந்திருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.